வணக்கம் Dindigul Sothu Mootai. இன்றைக்கி நம்ம சோத்து முட்டை என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ராமேஸ்வரம் வந்திருக்கோம். நம்ம தீனனோட பட்டறை கருவாடு பழைய கஞ்சி கடை. அந்த கருவாடை பார்த்ததுலேருந்து சமைச்சு சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு. அதனால் அண்ணன் நிறைய கருவாடை பதிச்சிருக்காரு. அதனால் கடற்கரைக்கு வந்திருக்கோம். இங்கே அது போக நம்ம கூட பாருங்கள், தென்கடல் மீனவன், village food factory, kitchen factory, Nagai மீனவன், கருத்தி இவங்களோட சேர்ந்து இன்றைக்கி சூப்பராக பட்டறை கருவாடு எடுத்து ஒரு கருவாட்டு குழம்பு வச்சு நம்ம பாய் மூலயமா கேப்ப களி செஞ்சு தரமாக சாப்பிட போகிறோம்.
Kitchen ம் களி
ஏறும், மனம் ஏறும், கருவாடு பீஸ் நல்லா இருக்கும்.
ஓ எவ்வளோ ஆயத்தில்?
ஆ யா
ஆஹா ஆஹா, என்ன கமகமான வாசனை தூக்குது.
இல்லை எப்படி அப்படி பண்ணீங்கன்னா உள்ள மண் ஏறிடணும். பிரட்டுங்கண்ணே, அப்படியே அப்படியே பாருங்க.
வேற ஆபா,
ஆ பாத்தியெல்லாம்
ஓ
என்னண்ணே ஓலையெல்லாம் இப்படி மக்கி இருக்கு?
ஆமாண்ணே, அந்த ஈரம் அப்படியே நீங்கள் இப்படி வைக்கிறோமா, அந்த அந்த இதை வந்து ஈரம் அப்படியே பூமி இழுத்துரும்.
ஆ ஆமாம்,
ஓ
அந்த இழுத்து தான் அந்த கருவாடு வந்து அப்படி செட் ஆகும்.
ட்ரையர்
செட் ஆகும்.
மீன் வந்து ரொம்ப தண்ணி இதாக இருக்கும், கறியாக இருக்கும்.
தண்ணிக்கு வாட்டர் கண்டென்ட் இருக்கும்,
வாட்டர் கண்டென்ட், அந்த வாட்டர் கண்டென்ட் இது வழியே லீக் ஆகுதான்னு சொல்கிறங்காட்டி தான் இந்த மாதிரி கவர் உள்ளே வந்து சணல் சாக்கோ இந்த இந்த மாதிரி ஓலைப்பாயோ எதுக்காண்டி போடுறாங்கன்னா அந்த லீக்கேஜ் வரணும்.
ஃபுல்லாக நிலம் உறிஞ்சிருது.
இந்த லக்கத்தில் போய் இந்த சாக்கு போடக்கூடாது, பிளாஸ்டிக் சாக்கு போடக்கூடாது போடக்கூடாது
இது போடக்கூடாது.
தண்ணி உரியாது.
உள்ளே உரியாமல் அப்படியே ஒரு மாதிரி அழுகுன மாதிரி ஆயிரும்.
ஓகே, மண்
அப்படியே பொறுமையாக எடுப்போம்ண்ணே, மண் இருக்குது.
மண் ஆ அப்படியே மண்ணை தட்டிடுங்க.
அப்படியே மண் எடுங்க.
வா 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 வா.
பாருண்ணே, திறக்க திறக்க மணக்குதேனே.
நம்ம நம்ம வந்து அப்படியே சாக்கு போட்டிருப்போம், மண் உள்ள மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறமும் நம்ம சாக்கு உள்ளே போட்டிருப்போம், சணல் சாக்கு. ஏன்னா அந்த மேலே உள்ள மண் அதுக்குள்ளே இருக்கும். இதுக்கப்புறம் இன்னொரு சாக்கு வச்சுருப்போம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே. ஆஹா
அப்பா
அப்படியே அப்படி எடுத்தா
அப்படியே தூக்கி அப்படியே வாழை பிடிச்சி தூக்கு, வாழை பிடிச்சி தூக்கு.
தூக்கு தூக்குங்க தூக்குங்க. ஆஹா, இங்கே பாருங்க,
அந்த உள்ள உள்ள அப்படியே
ஓ
அதை அதை விட இந்த இருக்கு இந்த கறியை பாருங்க, அப்படியே அந்த அல்வா துண்டு மாதிரி சேர்ந்துருச்சு.
இங்கே பாருங்க அண்ணே, பார்க்கும் போதே நாக்கு ஊறுதுண்ணே.
அதில் எப்படி நம்ம இறங்கணும்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டோம்னா
கருவாட்டு குழம்பு செய்ய பாத்திரத்தை வச்சுக்கலாம்.
ஓகே பாய்.
வைங்க தம்பி.
பட்டறை கருவாட்டு குழம்பு வைங்கண்ணே.
அரை லிட்டர் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய், சேர்த்துருவா.
சரிங்க தம்பி.
என்ன மாதிரி உள்ள எண்ணெயானே
ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம்.
ஓகே
கடுகு நல்லா பொரிஞ்சாச்சு. இந்த டைமில் பூண்டு சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய், சேர்த்துருவா.
சரிங்க தம்பி. தம்பி தம்பி
நம்மெல்லாம் வீடியோவில் தான் நம்ம
சொல்லு பாய்.
சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய், சேர்த்துருவோம். அடுத்தது என்ன பண்ணணும்?
அடுத்த டைம் வந்து கறிவேப்பிலை தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய், சேர்த்துருவோம்.
ஆ சரிங்க.
அப்படிங்க அப்படியே மிக்ஸ் பண்ணுங்க. லாங்கில் இருந்து எடுத்துக்கிறேன்.
கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய்.
பாரு மக்களே, பாய் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எண்ணெயிலே தாங்க வதங்கணும், தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். பாய் அப்படியே விட்டுலாமா?
ஆமாம் தம்பி, அப்படியே விட்டுடலாம்.
ஓகே பாய்.
ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச மொச்சை பருப்பு சேர்த்துக்கலாம்.
நல்ல பொசு பொசுன்னு நல்லா ஊறி இருக்கான் பாருங்க.
நூறு கிராம் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
ஓகே
தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய், சேர்த்துருவோம். இது போதும் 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 போதும்.
கருவாடை சூப்பராக கழுவி எடுத்துட்டோம். இப்போ இதை போய் சுடுதண்ணியில் ஒரு தடவை அலசிட்டு குழம்புல போட போகிறோம்.
Dindigul Sothu Mootai பார்த்தீங்கன்னா சூப்பராக கருவாடு கழுவி எட்டுன்னு வந்துட்டாருங்க. இப்போ கருவாடு சேர்த்துடலாம். நல்லா தண்ணி எடுத்து போடுங்க, அவ்வளோதான்.
பத்தரை கருவாடுன்னு சொல்லுங்க.
இந்த கருவாட்டு குழம்பு வாசனையிலே சட்டி சோறு சாப்பிடலாம், வாசனையிலேயே.
ஆ
கரைச்ச வச்ச புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய். சரி பாரு மக்களே, பட்டர் கருவாடில் ஏகப்பட்ட உப்பு இருக்கும். நம்ம மசாலாலாம் கொதித்து லாஸ்ட்டாக ஃபைனலாக கருவாடு சேர்த்த பிறகு டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். ரெடி பாய். உப்பு மட்டும்
பாரு பாய் எப்படி இருக்குன்னு உப்பு மட்டும் பாரு பாய். நானும் கூட பார்க்குறேன்.
உப்பு கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும்.
உப்பு சேர்த்துடலாம்.
ஆமாம்
லைட்டாக ஒரு பிஞ்சு மட்டும் சேர்த்துங்க, அதிகமாக போட்டுறாதீங்க.
ஓகே சேர்த்துருவா.
ம் போடுங்க
சேர்த்துலாமா?
சரி.
போடுங்க.
தெரிஞ்சுதா? ஓகே.
சூப்பராக இருக்குது. ம்
அண்ணன் விதவிதமாக வேறு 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 லெவலில் வீடியோ போட்டிருந்தாருங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் அண்ணனுக்கு செய்து கொடுக்குறோம். அதுவும் யூடியூப் பட்டாலுமே வந்திருக்கு, எல்லாருமே சுவைக்க போகிறோம். கொத்தமல்லி போட்டு அடிக்கலாமா பாய்?
ஆமாம் தம்பி, போட்டு அடிக்கலாம்.
ஓகே போடுங்க போடுங்க.
போடுங்க.
எதுக்குண்ணே
இதுக்கு மல்லி
தழை
தலை
கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கலாம்.
வாசனையும் கம கமக்குது.
விட்டுருவோம்.
புளி போடணுமோ?
அங்கே வாங்கி பாய்க்கு வைங்க.
அப்படியா?
இன்றைக்கி உங்களுக்கு வந்து நாங்கள் களிக்கில் வந்துக்கிட்டு கருவாட்டு அப்படியே மொச்ச பயிரை வச்சு கத்திரிக்காய் மேலே வச்சு நல்லா குழம்புல குளிப்பாட்டிட்டு அப்புறம் சாப்பிட்டோம்னா எப்படி இருக்குன்னு பாருங்க.
அண்ணா களியுங்கண்ணே.
ம்
குழம்பு வெறும் குழம்பு சாப்பிட்டு களி எங்க?
ம் களி தான்
களியை காணோம் தட்டில்.
அப்படியே குழம்பு வந்து நிரம்ப நிரம்ப. உண்மையிலேயே இந்த மாதிரிலாம் சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு வருஷம் தொடர்ந்து காலையில் சாப்பிட்டீங்கன்னா
ஆயுசு ஆயிரம்,
கத்தியே நெஞ்சில் ஏறாது, இறங்காதுண்ணே. ஆமாண்ணே, அப்படியே உடம்பு இரும்பா வெள்ளாஞ்சிரும். அந்த காலத்தில் உள்ளவங்கெல்லாம் ஏன் அவ்வளோ பலமாக இருக்காங்க?
அதான் காரணம். உண்மையிலேயே பற்ற கருவாடு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மொச்சக்கொட்டை இதெல்லாம் போட்டு குழம்பு, கருவாட்டு குழம்பு வச்சு களி செஞ்சு உண்மையில அற்புதமான சாப்பாடு. நம்ம டோட்டல் டீமோட நம்ம வில்லேஜ் கிச்சன் ஃபேக்ட்ரி டீம் வந்து பாய் நமக்கு இன்றைக்கி குழம்பு வேறு லெவல் செஞ்சு கொடுத்துட்டாரு. அவங்க வீடியோவில் சொல்கிற மாதிரி அறுசுவையும் நாக்கில் நடனம் ஆடுது, அட்டகாசமாக இருக்குது. எல்லாத்தோட எனக்கு அவங்க வீடியோ வரக்குள்ளே என் களி காலி ஆயிடுச்சு. இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பற்ற கருவாடு வேணுன்னா நம்ம தீனானோட நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறோம், மறக்காமல் கான்டாக்ட் பண்ணிங்க. தரமான ஆரோக்கியமான கருவாடு வாங்கி சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோவில் அடுத்து சந்திக்கிறோம். ஆனால் எல்லாரும் பாய் சொல்லிடுங்கண்ணே.
பாய்.
பாய்.
பாய் பாய் வந்து.